விழா தலைவர் ஐயா பார்த்திபன் அவர்களே, துணைத் தலைவர் ஐயா ராஜன் அவர்களே, செயலாளர் ஐயா ஹரிகரன் அவர்களே, பொருளாளர் ஐயா பாலாஜி அவர்களே, அன்பர்களே, நண்பர்களே, இளஞ்சிறார்களே, உங்கள் அனைவருக்கும் என் வணக்கத்தையும் சுதந்திர தின வாழ்த்தினையும் தெரிவித்துக் கொள்கின்றேன். இந்த விடுதலை நாள் விழா என்பது மிக சீரும் சிறப்புமாக நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றது. நாம் அனைவரும் ஐயா மாமன்ற உறுப்பினர் ஐயா கண்ணன் அவர்களுக்காக காத்துக் கொண்டிருக்கின்றோம். அதுவரையில் என்று கூட சொல்லக்கூடாது, ஒரு இடைச்செருகலாக உங்கள் முன்னே நிற்கின்றேன். இந்த விடுதலை போராட்டம் குறித்து நாம் சில செய்திகளை உங்களோடு பகிர்ந்து கொள்ள விரும்புகின்றேன். இந்த நகர்மன்ற தலைவரோ செயலாளரோ பொருளாளரோ அந்த பொறுப்பே இருக்கு பாருங்க, அது விடுதலை போராட்டத்தை விட மிகப்பெரிய போராட்டமான அந்த பொறுப்பு. ஐயா பாத்தீங்கன்னா இந்த கம்பன் சொல்லுவான், இலக்குவன் ரொம்ப சீற்றத்தோட கிஷ்கந்தைக்கு போவான். ஏன்னா சுக்ரீவன் வந்து படை திரட்டி வரல, அவன் பாட்டுக்கு தூங்கிட்டு இருக்கான்னு அவனை அழிக்கணுங்கிற எண்ணத்துக்காக மிகப்பெரிய படையோட போவான். ஆனா அதை தடுக்கக்கூடிய ஆற்றல் இலக்குவனை யார் தடுக்க முடியும்? முடியாது. அப்ப தாரை என்ன பண்ணுவான், அவனோட தோழிகள்லாம் அழைச்சிக்கிட்டு லக்குவனை வரவேற்கிறதுக்கு வந்துருவான். லக்குவன் என்ன பண்ணுவான், அப்படியே மாமியாரின் இடைப்பட்ட மருமகன் போல வைக்கிறான். தாமரை வதனம் சாய்த்து தனு நெடும் தரையில் ஊன்றி மாமியர் குழுவில் வந்தான் கம்பன் சொல்லுவான். அதே போல இந்த பொறுப்பாளர்லாம் அங்க பாத்தீங்கன்னா இவங்கெல்லாம் மருமகள், நம்மெல்லாம் மாமியாரு. மாமியார்ட்ட மாட்ட மருமகள் மாரி அவங்க படுற பாடு சொல்லனா பாடு. ஆனால் அவற்றையெல்லாம் எந்த விதமான சோர்வும் இன்றி உடனுக்குடன் தாய் போல் நிறைவேற்றுகின்றார்கள். அவர்களுக்கு என் வணக்கத்தை உங்கள் சார்பாக தெரிவித்து மகிழ்கின்றேன். நண்பர்களே, ஒரு முறை இங்க கதீட்ரல் சாலை உங்களுக்கு சொந்தமானதுதான், இந்த ஏரியாவுக்கு புதுசு. இந்த கதீட்ரல் சாலையில காந்தியடிகள் வந்து தங்கியிருக்காரு. 2ஆம் நம்பர் பங்களா. அவருக்கு கிச்சிலி பழத்தை ஆதி நாராயண செட்டியார், பாரிஸ்டர் ஆதி நாராயண செட்டியார் கிச்சிலி பழத்தை புழிஞ்சி சாறு எடுத்து கொடுத்துட்டு இருக்காரு. ஒரு பக்கத்துல பாத்தீங்கன்னா ராஜாஜி சாஞ்சிட்டு இருக்காரு, இன்னொரு பக்கம் பாத்தீங்கன்னா வாரா காவல் காத்துட்டு இருக்காரு, ஒரு பக்கம் சத்தியமூர்த்தி நின்னுட்டு இருக்காரு. காந்தி ஒரு திண்டுன்னு சொல்லுவாங்கல்ல, அந்த திண்டுல உட்கார்ந்துட்டு இருக்காரு.
மாளவிய தேசாய் அவர் காந்தி சொல்ல சொல்ல குறிப்பெடுத்துட்டு இருக்காரு. அப்ப ஒரு உருவம் சக் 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 நடந்து வருது. நிமிர்ந்த பார்வை, யாருக்கும் அஞ்சாத சிங்கம் உள்ள வருது. யாரா இருக்க முடியும்? பாரதி தான். பாரதி தடுக்கக்கூடிய ஆட்கள் யாருக்கு இருக்க முடியும்? ஆனா என்ன உத்தரவு வாராவுக்கு? உள்ள யாரையும் விடாதீங்க. ஏன்னா எதுக்காகன்னா, இந்த ரவுலட் சட்டம் என்ற சட்டத்தை எதிர்ப்பதற்காக ஒரு ஆலோசனை கூட்டத்தை கூட்டியிருக்காரு காந்தியடிகள். அந்த கூட்டம் சென்னையில கரிசல் சாலையில ராஜாஜி பங்களால நடந்துட்டு இருக்கு. யாரையும் உள்ள அனுப்பாதீங்கிறாரு. பாரதி வராரு. என்னவோ அந்த ஒரு சவுண்ட் தான், வாரா நவுந்துட்டாரு. பாரதி பாட்டு உள்ள போறாரு. எல்லாம் இங்க நின்னுட்டு இருக்காங்க. காந்தி உட்கார்ந்துட்டு இருக்காரு. இவர் பாட்டு காந்தி பக்கத்துல போய், பாரதி பக்கத்துல உட்கார்ந்துடுறாரு. உட்கார்ந்துட்டு, மிஸ் காந்தி, இன்று மாலை நான் திருவல்லிக்கேணியில் ஒரு கூட்டம் நடத்துகின்றேன், நான் சொற்பொழிவாற்றுகின்றேன், உம்மால் தலைமை தாங்க வர முடியுமா? காந்தி கிட்ட போயிங்க சர்வ சாதாரணமா அவர் பெட்ல உட்கார்ந்துகிட்டு, காந்தி நான் இன்னைக்கு ஒரு கூட்டத்துல பேசுறேன், நீங்க தலைமை தாங்க முடியுமா? காந்தி ஒரு நிமிஷம் திகைத்து பார்க்கிறார். உடனே மாளவியாட்ட கேட்கிறாரு, மாளவியா இன்னைக்கு என்ன ப்ரோக்ராம்னு? இல்ல இன்னைக்கு வேற ப்ரோக்ராம் இருக்குன்னு. உடனே காந்தி சொல்றாரு, நாளை உங்கள் ப்ரோக்ராம் மாட்டிக்கொள்ள முடியுமான்னு. உடனே பாரதி, நம்மால் முடியாது, நான் சென்று வருகிறேன், ஆனால் உங்களை ஆசீர்வதிக்கிறேன் அப்படின்னு சொல்லி சக்கு சக்கு சக்குன்னு போறாரு. ஆனா காந்தி பாக்குறாரு, யாரா அது? ஒரு ஞானியை பாம்பறியும் பாம்பினகால் சொல்லுவோம்ல, ஒரு ஞானியை ஞானி தானே உணர முடியும். அப்ப காந்தி கண்டுபிடிச்சாரு, வந்தவன் சாதாரண மனிதன் இல்ல, ஏன் முன்னாடி வந்து உட்காரான், எனக்கே ஆசீர்வாதம் பண்றான். வாழ்கடி எம்மா இந்த வையத்து நாட்டிலெல்லாம் தாழ்வுற்று வறுமை மிஞ்சி விடுதலை தவறி கெட்டு பாழ்பட்டு நின்றதோர் பாரத தேசம் தன்னை வாழ்விக்க வந்த காந்தி மகாத்மா நீ வாழ்க வாழ்கன்னு பாடி போறானே, அப்படின்னா யாரா அவன் கேட்கிறாரு. யாரும் வாயை திறக்கல, என்ன பயம். ராஜாஜி மட்டும் மெதுவா, இவர் எங்கள் தேசிய கவிங்கிறார். அப்ப காந்தி கேட்கிறாரு, இவரை காப்பாற்றக்கூடியவர்கள் தமிழ்நாட்டில் யாரும் இல்லையான்னு கேட்கிறாரு. இவரை பத்திரமாக பாதுகாப்பது பொறுப்பு உங்கள்கிட்ட இருக்கு, ஆனால் இவரை நீங்கள் பத்திரமாக பாதுகாப்பாராக எனக்கு தெரியவில்லைங்கிறார். புரியுறாரு. இவர் திருவல்லிக்கேணி கூட்டம் முடிஞ்சிட்டு காந்தி பேசுறாருல, அந்த கூட்டத்தையும் போய் பாரதி அட்டன் பண்றாரு. அட்டன் பண்ணிட்டு காந்திக்கு ஒரு கடிதம் எழுதுறாரு. அந்த காலத்துல ஒரு கெட்ட பழக்கம் என்னன்னா, தலைவர்கள் தனக்கு வந்த கடிதத்தை அந்த காலத்துல படிப்பாங்க. பாரதி எழுதின கடிதத்தை காந்தி படிக்கிறாரு.
காந்தி ஒரு நிமிஷம் சாப்பிடு, சுற்றி இருந்த மூஞ்செல்லாம் இதாயிடுச்சு. ஏன்னா என்ன எழுதியிருக்காரு? மிஸ்டர் காந்தி, உனக்கு என் ஆசீர்வாதங்கள். நான் என்னுடைய கூட்டத்தை முடித்துவிட்டு உங்களுடைய கூட்டத்திற்கு வந்தேன். அருமையாக பேசினீர்கள். ஆனால் எனக்கு ஒரு வருத்தம். அந்த கண்டனத்தை தெரிவிக்கவே இந்த கடிதத்தை எழுதுகின்றேன். காந்திக்கு, உலகமே வேர்க்கக்கூடிய காந்திக்கு என் கண்டனத்தை தெரிவிக்கின்றேன். எழுதுறாரு, நீங்கள் எங்கள் தமிழ்நாட்டிற்கு வந்திருக்கின்றீர்கள், எங்கள் தாய்மொழியாம் தமிழில் பேசியிருக்க வேண்டும். எங்கள் தாய்மொழி தமிழ் உங்களுக்கு தெரியவில்லை என்றால் உங்கள் தாய்மொழியாம் குஜராத்தில் பேசியிருக்க வேண்டும். எங்கள் தாய்மொழியிலும் பேசல, உங்கள் தாய்மொழியிலும் பேசல. நம்மை அடிமையாக இருந்தாங்களா ஆங்கிலேயன், அந்த ஆங்கில மொழியில பேசுறீங்களே, நீங்களா எங்களுக்கு விடுதலை வாங்கி தர போறீங்க? உங்களுக்கு கண்டனம். சாப்பிடு. ஒரு 2-3 நாள் கழிச்சு அந்த காந்தியடிகள் பாரதிக்கு ஒரு கடிதம் போடுறாரு. மிஸ் பாரதி, உங்கள் கடிதத்தை பார்த்தேன். 3 நாள்கள் என் உணவையும் உறக்கத்தையும் தொலைத்தேன். காந்தி எழுதுறாரு, 3 நாளா சாப்பிடலையா? 3 நாள் எனக்கு தூங்க முடியல. உன் கடிதம் என்னை உருட்டி பரட்டி எடுத்துருச்சு. ஆனால் நீங்கள் செய்து, நான் செய்தது தவறுதான், தாங்கள் சுட்டிக்காட்டியது மிகச்சரி. ஆனால் எனக்கு எழுதிய கடிதத்தை நீங்கள் உங்கள் தாய்மொழியான தமிழ் எழுதவில்லை, என் தாய்மொழியான குஜராத்தில் எழுதவில்லை. ஆனால் நீங்கள் ஆங்கிலத்தில் எழுதியிருக்கின்றீர்களே, இதை நான் எப்படி அனுமதிப்பது? காந்தி இல்ல போட்டா தூக்கி. மறு கடிதம் காந்திக்கு போகுது. மிஸ் காந்தி, உங்க கடிதத்தை பார்த்தேன், நீங்க சுட்டிக்காட்டிய சரிதான். ஆனால் நான் என்னை சார்ந்தவர்கள் மனதை காயப்படுத்துகின்ற பொழுது என் தெய்வத்தமிழை பயன்படுத்த மாட்டேன். அதுக்கு ஒண்ணும் புரசலாம் ஒண்ணு ஆங்கிலம் ஒண்ணு இருக்கு பாரு, அதெல்லாம் பயன்படுத்துவேன். என் தெய்வ தமிழை உன்னை திட்டனா அது பழிச்சு உனக்கு, அது அறமாயிடும், அது செய்ய மாட்டேன்னு எழுதிய காந்தி என்று காந்திக்கும் பாரதிக்கும் உள்ள உறவு நம்முடைய பகுதியில் நடந்தது. காந்தி மட்டும் விடுதலைக்கு போராடினாரா? இல்ல, இது ஒரு மும்முனை தாக்குதல். ஒரு பக்கம் காந்தி, ஒரு பக்கம் நேதாஜி, ஒரு பக்கம் பகத்சிங் போன்ற நேதாஜி போன்றவர்கள், பகத்சிங் போன்றவர்கள் போராடிட்டு இருக்காங்க. பகத்சிங் சாண்டர்ஸ கொலை பண்ணிடுவாங்க. அப்ப பகத்சிங் நண்பர்கள் பகத்சிங், குருதேவ், ராஜகுரு 3 பேருக்கும் தூக்கு தண்டனை.
அப்ப எல்லாரும் கேக்குறாங்க, ஒரு மன்னிப்பு கடிதம் எழுதி கொடுத்தால் தூக்கு தண்டனையிலிருந்து நீங்கள் தப்பித்துக் கொள்ளலாம். இவர் வெளில எடுக்கிறதுக்கு இந்தியாவே போராடுது. ஆனா வெளில இவர் வந்து மன்னிப்பு கடிதம் எழுதி கொடுக்க மாட்டேங்கிறாரு. இவங்க அப்பா அம்மா என்ன பண்றாங்க, ஆங்கில அரசாங்கம் வெள்ளை அரசாங்கத்துக்கு ஒரு மன்னிப்பு கடிதம் எழுதி கொடுத்துறாங்க.
என்னதான் சொல்றாங்க?
என் மகன் தெரியாம பண்ணிட்டான். என்ன வயசு நினைக்கிறீங்க? 24 வயசுங்க. கல்யாணம் பண்ற வயசுல தூக்கு கயிறை முத்தமிட துடித்தவன். 24 வயசுல என் பையன் தெரியாம சின்ன பாலகன், அவனுக்கு ஒரு பக்குவம் இருக்காது, எனவே அவனை மன்னித்து விடுங்கன்னு அவங்க அப்பா அவங்க கடிதம் போடுறாங்க. இந்த செய்தி பகத்சிங்க்கு தெரியுது. அப்ப பெற்ற தந்தையை கண்டிக்கிறார் பகத்சிங். எப்பா மன்னிப்பு கேட்டது தவறு, அதுவும் என் பொருட்டு கேட்டது மிகப்பெரிய மிகப்பெரிய தவறு, அதுவும் நம்மை அடக்கியாலும் அடிமை செய்கின்ற ஆங்கிலேய மன்னிப்பு கேட்டது தவறு. நீங்கள் ஒருபோதும் இந்த தவறை ஏற்றிருக்க கூடாது, இந்த தவறை நான் மன்னிக்க மாட்டேங்கிறார். ஆனா அப்படி சொன்ன பகத்சிங் ஒரு கடிதத்தை வெள்ளை ஆளுநருக்கு எழுதுறாரு. ஆளுநருக்கு ஒரு கடிதம் போகுது. எல்லாருக்கும் குஷி தாங்கல. ஏன்னா பகத்சிங் ஜெயில இருக்காரு, தூக்கு தண்டனை, இந்தியாவே ரத்த கலரி ஆயிட்டு இருக்கு. பகத்சிங்கை வெளில விட்டாலும் ஆபத்து, இப்ப கண்டுபிடியா உள்ள வச்சாலும் ஆபத்து. ஆனா பகத்சிங்கை மன்னிப்பு கேட்டு வெளில விட்டோம்னா நம்ம தப்பிச்சுக்கிட்டாங்க. ஒரு கடிதம் வந்திருக்கு, அதுல ஃப்ரம் அட்ரஸ்ல யாரு? பகத்சிங் இருக்கு. பஞ்சாப் ஜெயில். எல்லாரும் குஷி. அதுல போட்டிருக்கு ஒரு வேண்டுகோள், என்னை ஒரு புரட்சியாளனாக தாங்கள் நடத்த வேண்டும், என்னை ஒரு கிரிமினலை போன்று தூக்கிலிடாதீர்கள். நீங்கள் ஒரு ராணுவம், நான் ஒரு ராணுவம், ராணுவம் ராணுவம் மோதிக்கொண்டால் அங்கே துப்பாக்கி பீரங்கிகள்லாம் பயன்படுத்த வேண்டும். ஒரு சும்மா தேர்ட் ரேட்டட் கிரிமினல்ல தூக்குல போறது இந்த தூக்குல போடாதீங்க அப்படின்னு வேண்டுகோள். ஆங்கில அரசாங்கம் கொதிச்சு போகுது. சாதாரணமா ஜெயிலுக்கு போனாவே சாப்பாடு சரி இருக்காது, வெயிட் லாஸ் ஆகிட்டே இருக்கும்.
என்னாச்சுடா? காலைல சாப்பிட்றது வாங்கி கொடுங்க.
அங்க ஜெயில் முறைப்படி என்ன பண்ணுவாங்க, டெய்லி வெயிட்டை குறைச்சிட்டே வருவாங்க.
ஆ?
ஆனா பகத்சிங் பாத்தீங்கன்னா அந்த ஆள் 80 கிலோ இருந்தவன் 81, 81, 82, 83 வெயிட் ஏறிட்டே இருக்கு.
இல்லை, காலைல சிக்கன் வாங்கியிருக்கேன்
என்ன காரணம்? இந்த தாய்நாட்டிற்காக, தாய் மண்ணிற்காக உயிர் துறக்க போகிறேன் என்பதற்காக பகத்சிங்குடைய உடல் எடை ஏறிக்கொண்டே இருந்ததாக வரலாற்று ஆசிரியர்கள் குறிப்பிடுகிறார்கள்.
ம்.
தூக்கு போற நாள் வந்துருச்சு.
ஏய், கொடி எங்க போயிடுச்சு பாருடா.
அப்ப அங்க உள்ள ஒரு ஜெயில என்ன பண்றாரு, அவரும் ஒரு சீக்கிய மதத்தை சார்ந்தவர் தான். பகத்சிங், நீ நாத்திகம் பேசுகின்றாய், நீ கடவுள் நம்பிக்கை இருக்கின்றாய். இந்த நான் ஏன் நாத்திகன், Why I Become Atheist அப்படின்னு நம்ம ஆங்கிலத்தில் எழுதிய புத்தகம் தமிழில் தோழர் ஜீவா அவர்களால் மொழிபெயர்க்கப்பட்டுள்ளது. அந்த புத்தகத்தை படி நம்பலாம். நான் ஏன் நாத்திகன் ஆனேன்னு அவங்க அப்பாவுக்கு ஒரு கடிதம் போடுறாரு. அந்த கடிதத்தை புத்தகமா வெளியிட்டிருக்காங்க. அப்ப நீ வந்து நாத்திகனா இருக்க, நீ சாக போற, இப்பயாவது சாமிகிட்ட வேண்டிக்க அப்படின்னு சொல்றாரு அந்த ஜெயிலர். அப்ப போய் சொல்றாங்க, இங்க பாரு, நான் கடவுள் இல்லை என்ற கொள்கையில் நம்பிக்கையுடையதா இருக்கேன், இப்ப சாக போறேன், இப்ப போய் நான் கொள்கையை மாத்திட்டேன்னா இதுவரைக்கும் கடைபிடித்த கொள்கையிலிருந்து தவறியவன் நானாயவன். சரி, நீ சொல்ற கடவுள் இருக்கான்னு வச்சுக்கோ, போன செகண்ட் வரைக்கும் அவனை நம்பாம இருந்தனா இப்பொழுது நம்பி அவன் அருள் பாலிப்பான் என்று சொன்னால் அவன் ஆண்டவனா? நான் என் தகுதியை இழக்க விரும்பவில்லை, நீ நம்பக்கூடிய ஆண்டவனின் தகுதியை இழக்க விரும்பவில்லை அப்படி சொல்றான். சொல்லிட்டு அவன் பாட்டுக்கு படிச்சுட்டு இருக்கான். ஜெயிலர் கூப்பிடுறாரு, வா போகணும், கொஞ்சம் வெயிட் பண்ணு வெயிட் பண்ணுங்க. ஏன் கடிதம் எழுத போறியா? இல்ல, ஒரு புரட்சியாளன் மற்றொரு புரட்சியாளர்கள் பேசிக் கொண்டிருக்கிறான். என்னன்னு பார்த்தா அதுல லெனின் எழுதிய புத்தகம் அரசும் வன்முறையும் என்ற புத்தகத்தை படித்துக் கொண்டிருக்கின்றான். என்ன நீ சாக போற, சாக போற என்ன படிக்கிற? நான் முட்டாளாக சாக விரும்பவில்லை. படிக்கிறான். அவனை கேட்கிறாங்க, எதுக்கு நீ முரண்டு பிடிக்கிற? தூக்கு மேடை கலைச்சு போறாங்க, ஆனா என்னை தூக்கில் போடாதீர்கள், என்னை துப்பாக்கியால் சுடுங்கள், துப்பாக்கியால் சுடுங்கள் என்று முரண்டு பிடிக்கின்றான். அந்த குறிப்பிட்ட நேரத்தை தள்ளியாச்சுன்னா அவன் தூக்கு தண்டனை ரத்தாயிடும். உடனே எல்லாம் கேட்கறாங்க, ஏ சாவு சாவு தானே, எப்படி செத்தா என்ன? இல்ல, நான் அந்த விண்ணகத்தை நேசிக்கவில்லை, இந்த தாய்நாட்டு மண்ணைத்தான் நேசித்தேன். என்னை நீங்கள் துப்பாக்கியால் சுடுவீர்களேயானால் என் ரத்தம் வழிந்து இந்த மண்ணில் பாயும், நான் இந்த மண்ணில் சரிவேன், தாய் பாரதம் என்னை அரவணைத்துக் கொள்ளும். ஆனால் என்னை தூக்கிலே தொங்கவிட்டால் இந்த மண்ணிலிருந்து விடுபட்டு நான் அந்தரத்துக்கு செல்வேன், அந்தரத்திலே நம்பிக்கை இல்லை, தயவு செய்து என்னை துப்பாக்கியால் சுடுங்கள் என்று சொல்கின்றான். ஆனால் அரசு ஏற்கவில்லை, அவனை தூக்கிலிட்டது. அதன் காரணமாக எழுச்சி தீவிரமானது. அதன் காரணமாக நாம் பெற்றோம் சுதந்திரம். இன்னொரு முனையில பாத்தீங்கன்னா நேதாஜி என்ன பண்றாரு, அங்கங்க ஒவ்வொருத்தங்க புரட்சி செய்வதனால அல்ல காந்தியை போய் அகிம்சை வழியில நம்ம வந்து போராட்டம் செய்கிறாரு, ராணுவத்தை ராணுவத்தால் எதிர்கொள்ளணும். நான் ஒரு இந்தியன் நேஷனல் ஆர்மி ஆரம்பிக்க போறேன் அப்படின்னு வெளிநாட்டுல படை திரட்டுறாரு. அப்ப ஹிட்லரின் உதவியை நாடுகின்றார் நேதாஜி. ஹிட்லர் பாத்தீங்கன்னா உலகையே அச்சுறுத்த மிக பயங்கரவாதி ஹிட்லர். எனவே ஹிட்லருக்கு எந்த விதத்திலும் அவன் உயிருக்கு ஆபத்து. அவன் என்ன பண்ணுவான், ஹிட்லர் என்ன பண்ணுவான், எப்ப பார்த்தாலும் ஹிட்லரை போன்று டிட்டோ அதே செராக்ஸ் காப்பி அதை போன்று ஒரு 7-8 ஹிட்லர் உருவாக்கி வச்சிருப்பான். எங்க போனாலும் 7-8 ஹிட்லர் போவாங்க. அதுல எது ஒரிஜினல் எது கண்டுபிடிக்க முடியாது. நேதாஜி ஹிட்லர் சந்தித்து அவருடைய உதவி கேட்கறதுக்காக போறாப்ல. அவர் ஆபீஸ்ல உட்கார்ந்து இருக்காப்ல. ஒரு ஹிட்லர் குறுக்க போறாரு. நேதாஜி பேசிட்டே இருக்காரு, ஒதுங்கி போயிறாரு. அடுத்த ஹிட்லர், அது பொய்யான ஹிட்லர். இப்படி 7-8 ஹிட்லர் போயிட்டே இருக்காங்க. இவர் மட்டும் பேசாம இருக்காரு. ஒரு ஹிட்லர் வராரு, வந்து நேதாஜி தோள்ல கை போடுறாரு. கை போட்டோன்னே ஹலோ மிஸ்டர் ஹிட்லர் இருக்கிறாரு. ஹிட்லர் அதிர்ச்சி தான். என்னடா, எப்படி நான் தான் ஹிட்லர் கண்டுபிடிச்சேன்? இது வரைக்கும் முன்னாடி இருந்த 6-7 ஹிட்லர்கள்ல மாற்றமே இருக்காது, நீ எப்படி கண்டுபிடிச்சேன்னு. நேதா சுபாஷ் சந்திர போஸின் தோளில் கை போடுகின்ற துணிச்சல் ஹிட்லரை தவிர இந்த உலகத்தில் வேறு எவனுக்கு இருக்க முடியும்? ஒரு வீரன் வீரன் பேசுற வரலாறு. எனவே அந்த வீரர்கள்லாம் சேர்ந்து பெற்றெடுத்த சுதந்திர தினம் இந்த 78வது சுதந்திர தின விழா. உங்கள் அனைவருக்கும் மீண்டும் ஒரு முறை என் சுதந்திர விழா வாழ்த்து தெரிவித்து வாழ்க வாழ்க என வாழ்த்தி வாய்ப்புக்கு நன்றி பாராட்டி விடைபெறுகின்றேன். நன்றி, வணக்கம்.